வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். வீடுகளை இழந்தோருக்கு மாதந்தோறும் 25,000 வாடகை கொடுப்பனவு. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோருக்கு ரூபாய் 50,000 உடனடி கொடுப்பனவு ஜனாதிபதி அறிவிப்பு. டிட்வா புயலால் 416 தொழிற்சாலைகள் பாதிப்பு. அமெரிக்காவில் கீழே விழுந்து நொறுங்கிய போர் விமானம். இனி விரிவான செய்திகள். டிட்வா புயலினால் இலங்கையில் உள்ள 416 உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட தொழிற்சாலைகளுக்கு ஏற்பட்ட மொத்த சேதத்தில் 25% உடனடியாக வழங்குவதற்கு அமைச்சு முன்மொழிந்துள்ளது. இந்த தொழில்களை மீள கட்டியெழுப்ப ஆதரவளிக்கும் வகையில் அமைச்சு ரூபா 3 பில்லியன் தொகையை திருப்பி செலுத்த தேவையில்லாத மானியமாக ஒதுக்கியுள்ளது. இந்த நிதியை விடுவிக்க அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தொழிற்சாலை உரிமையாளர்கள் டிசம்பர் 16ஆம் தேதிக்கு முன்னர் 071 266 66 60 என்ற அவசர இலக்கத்தின் ஊடாக சேதங்களை புகாரளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கம்பகா, கொழும்பு, புத்தளம், திருகோணமலை, கேகாலை, குருநாகல், மாத்தறை, கண்டி, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான பாதிக்கப்பட்ட தொழிற்சாலைகள் பதிவாகியுள்ளன. பல தொழில் அதிபர்கள் விரைவான மீட்புக்கு வசதியாக நீர், மின்சாரம் மற்றும் வீதி உள்கட்டமைப்பை மீளமைக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை இழந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வீட்டின் உடைமை குறித்து கருத்தில் கொள்ளாமல் அத்தியாவசிய வீட்டுப் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக ரூபாய் 50,000 கொடுப்பனவு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். வீடுகளை இழந்து நிவாரண முகாம்களில் தங்க முடியாத நிலையில் உள்ளவர்களுக்கு வாடகை வீட்டில் தங்குவதற்காக மாதாந்தம் ரூபாய் 25,000 கொடுப்பனவு 3 மாதங்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் போர் விமானம் ஒன்று கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. அமெரிக்கா விமானப்படையின் F-16 போர் விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விமானம் பயிற்சியின் போது இட்ரோனா விமான நிலையத்திற்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் விமானத்தில் இருந்து விமானி சிறிய காயங்களுடன் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளார். இதில் விமானி பாராசூட் மூலம் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்ட பிறகு விமானமானது கீழே விழுந்து நொறுங்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. வான்வெளியில் பயிற்சியின் போது திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகின்றது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.